தடிக்காரன்கோணத்தில் பள்ளி மைதானத்தில் மாணவன் மயங்கி விழுந்து திடீர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தடிக்காரன்கோணத்தை அடுத்துள்ள பால்குளம் கரும்பாறை ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் திலீப்குமார். இவருடைய மனைவி சவுமியா. இவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருந்தனர். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திலீப்குமார் சவுமியாவை விட்டு பிரிந்தார். இதனால் குழந்தைகள் சவுமியாவின் பராமரிப்பில் வாழ்ந்து வந்தனர். சவுமியாவின் மகன் ஆதர்ஷ், வயது 14, தடிக்காரன்கோணத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வந்தான். நேற்று மாலை 3:45 மணிக்கு பள்ளி மைதானத்தில் ஆதர்ஷ் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது மாணவன் திடீரென மயங்கி கீழே விழுந்தான். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் மற்றும் சக மாணவர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆட்டோவில் ஏற்றி பூதப்பாண்டி அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அப்போது அங்கு பரிசோதித்த டாக்டர் ஆதர்ஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இதனை கேட்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் இதுகுறித்து கீரிப்பாறை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவனின் சாவுக்கு காரணம் என்ன என்பது தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி மைதானத்தில் மாணவன் மயங்கி விழுந்து திடீரென இறந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.